Hi, good evening. ரொம்ப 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 எல்லாருமே ஈகராக வெயிட்டிங் ஃபார் என்ன இது இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த டி டுவெண்ட்டி எல்லாம் இந்த மேட்சஸோட ரிசல்ட்டுக்காக உட்காந்துருந்தோம். இப்போ பெரிய மேட்ச் ஒரு மேட்ச் நடந்திருக்கு இல்லையா, எவ்வளோ மந்த்ஸ் ஆச்சு. அந்த மேட்சோட ரிசல்ட்டை நாளைக்கு இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு கம்பைண்டாக ஒரு கம்பைல்டாக நாளைக்கு வந்து வரப்போகுது. அதுக்காக we are all waiting waiting அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வரட்டும், எந்த இதாக இருந்தாலும் எல்லாம் வந்து நம்ம மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நம்ம தலைவர் சொன்ன மாதிரி அதை எடுத்துக்க வேண்டியது தான். அதுதான் எதாக இருந்தாலும் டெமோக்ரஸிங்கிறதுல நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னை வந்து ரிசல்ட்டு ஃபேவராக இருக்காது, நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. மெஜாரிட்டியோட இதுதானே, மெஜாரிட்டி பீப்புளோட இதுதான், வெர்டிக்ட் தானே அது. அதை we have to accept it, அவ்வளோதான். அது பார்ப்போம், எதாக இருந்தாலும் ஏற்றுக்க வேண்டியது தான். அதனால் நம்ம வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சென்டரில் ஆகட்டும் ஸ்டேட்லேயும் ரீஜனல் ரீஜனலாகவும் எந்த பார்ட்டியுமே அது ஸ்ட்ராங்காக அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து மெஜாரிட்டி கொடுக்கணும். அவங்க அதாவது வெர்டிக்ட் வந்து it should be majority ஃபேவராக இருக்கணும் ஒரே பார்ட்டிக்கு. இந்த ஹங் பார்லிமெண்ட்டோ இல்லை ஹங் அசம்பிளியோ அது சரியாக வராது. ஏன்னா அது ஒரு ஆசிலேஷன் இருக்கும். ஒவ்வொரு பாலிசி இதுக்கு டெசிஷன் எடுக்கிறதுக்கு எல்லாரோட சப்போர்ட் வேணும்னு சொல்லி இது சில பேருக்கு வேறு மாதிரி சொல்லுவாங்க. அது எப்படி அவங்க வந்து ஒரு இது அது ஒரு அராஜகம், அது அந்த மாதிரி இதாக எடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இருக்கிற எல்லா நம்ம மட்டும்தான் டெமோக்ரஸியை மதிக்கணும்னு இல்லை இல்லையா, லீடர்ஸ் கூட மதிக்கணும். அவங்க மதிக்கிறது தான் நம்மளும் செய்கிறோம். அதனால் டெசிஷன்ஸ் வந்து எடுக்கிறத எல்லாரோட கன்சர்ன் வேணுங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல இதை வந்து இந்த ஃபே வெல்ஃபேர் ஆஃப் பீப்புளுக்கு எடுக்கிறத எடுக்கிறதுக்கு சரியான ஒரு மெஜாரிட்டி இருந்தால் தான் செய்ய முடியும். அது கிடைக்கணும். ஒரே பா பார்ட்டி சிங்கிள் பார்ட்டி வந்து எப்போ ரூலுக்கு வந்தால் தான், not only in state அண்ணா சொன்னாருன்னு சொல்லிட்டு மாநிலத்தில் சுயாட்சி அதுன்னு எல்லா இடத்துலையுமே கூட்டாட்சிங்கிறது வந்து அது சரியாக வராது. ஏன்னா ஆலையன்ஸ் ஆலைஸ் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க அவங்க இதை வந்து வஜா பண்ணுறதுக்கு அந்த கேஸை வந்து மாற்றிக்கலாமா அதை சரி பண்ணிக்கலாமாங்கிறது தான் நம்ம எல்லா பாலிட்டிஷியன்ஸோட இதையும் பார்த்துருக்கோம். நம்ம வந்து நம்ம இதை கேஸ் இது போயிட்டுருக்கா, இதை இது பண்ணிடலாம் அதை பண்ணிடலாங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. அதனால் எப்போ வந்து மெஜாரிட்டியாக ஒரு இதுக்கு கிடைச்சா அவங்களே வந்து இது பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் வந்து அவங்க சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நம்ம வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களோட இதை நம்ம ஃபேவர் பண்ணணும், காம்ப்ரமைஸ் இல்லாமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். அதான் எனக்கு வேண்டியதுன்னா இந்த இடியை வச்சு மிரட்டுறாங்க, இடி வச்சு மிரட்டுறாங்க, சிடி வச்சு மிரட்டுறாங்கன்னெலாம் இல்லாமல் எப்போவும் யாரையும் மிரட்டி, டெமோக்ரஸிங்கிறது மிரட்டுறது கிடையாது. யாரையும் மிரட்டி யாரையாவது இது பண்ண முடியுமா எப்போவும்? அதனால் மிரட்டுறது இல்லாமல் வந்து டெமோக்ரஸியோட மீனிங் என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு கான்ஸ்டியூஷனை வந்து மதிக்கிற நல்ல கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆனால் நல்லாயிருக்கும். அதான் நடக்கணும். அதே மாதிரி சென்ட்ரலில் ஃபார்ம் ஆகிற கவர்மெண்ட்டு கூட அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற பார்ட்டிஸ்க்காக அப்படின்னு சொல்லி செய்யாமல் எல்லா ஸ்டேட்ஸுமே வந்து ஒரே மாதிரி பார்க்குற மாதிரி அந்த நேஷ்னல் பார்ட்டி இது வரைக்கும் எனக்கு அதான் இருக்கிறதா தெரியல தெரியலன்னு நான் சொல்லிகிட்டு இருந்தது. எல்லா வீடியோஸ்லையும் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறப்போ அவங்களுக்கு ஃபேவராக போகுது, இன்னொருத்தருக்கு அது இதாகுது, ஆப்போசிட் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் ஈக்குவலாக என்ன இந்த வாட்டர்லேருந்து எல்லாமே எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் வந்து அவங்க இதுலேருந்து வர்ற அந்த இதை கரெக்டான ரேஷியோவில் எல்லோரும் கிடைக்கிற மாதிரி செய்யணும். அதே மாதிரி அந்தந்த ரீஜன் ஸ்டேட்டுக்கு வந்து எது நல்லது இல்லையோ அதை வந்து அங்கே இருக்கிற பப்ளிக்கோட டிமாண்ட் என்ன இருக்கோ, அந்த பீப்புளோட டிமாண்ட் என்னவோ அதை கேட்குற மாதிரி இருந்தால், கொஞ்சமாவது கேட்டுக்கிற மாதிரி இருந்தால் அது நல்லாயிருக்கும். அதுவும் ஏன்னா ஒரு ப்ரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிறவங்க சாதாரணம் இல்லை நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில். அதை வந்து அவங்க நல்லபடியாக எடுத்து ஒரு நல்ல ஒரு பார்வையோடு செய்யணும். அதுதான் நல்லாயிருக்கும், என்றைக்கும் சுபிக்ஷமாக இருக்கும். ஒரு எல்லாரோட வெல்ஃபேரும் அதில் இருக்கும். அது சேர்ந்து இருந்தால் நல்லா இருக்குங்கிறது தான் நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். பார்ப்போம் அதனால் எப்படி இது வருது என்னங்கிறத பார்ப்போம். யார் வந்தாலும் அதான் சொன்னேன், யார் வந்தாலும் இன்னும் அது நம்ம வந்து நம்ம கையில் இல்லை, நம்ம நினைக்கிற மாதிரியே வரணும்னு நினைக்க முடியாது. நம்ம வீட்டில் தான் நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கும். அடுத்த வெளியில் இருக்கிறது எதுவுமே நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது. அதுதான், அதை நம்ம ஏற்றுக்கணும். எல்லாருக்கும் பிஎம்ங்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே இவர் தான். அதே மாதிரி அந்தந்த ஸ்டேட்டில் இருக்க சிஎம்மும் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எல்லோரும் மரியாதையானவங்க தான், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் தான். அதான் அதான் எல்லா இதுலேயும் போல்ஸுன்னா எக்ஸிட் போல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எக்ஸிட் போல் ஒப்பீனியன்னு என்ன, exit poll opinion, entry poll opinion எல்லாம் அந்த மேட்ச் முடிஞ்சிருக்கு, வரப்போகுது. நான் தான் ரொம்ப சுச்சோ என்ன எல்லா இடத்துலையும் பவர் கட் ஆகுது, ஒரு அஞ்சாறு இடத்துல பவர் கட் ஆகி கேமரா ஒர்க் பண்ணலன்னு சொன்னால் அது யாருக்கு இதாக போய் முடிய போகுதுன்னு தெரியல. அதெல்லாம் வந்து எல்லோரும் கேட்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தேன். வரட்டும், நாளைக்கு நல்ல ஒரு இது கிடைக்கட்டும். மக்கள் தீர்ப்பு எப்படி இருக்குன்னு நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு ஆமாம் நேரத்தில் டிக்ளேரே பண்ணியிருப்பாங்க. இன்னும் few more hours to சி வெயிட் அந்த இதை பார்க்குறதுக்கு இன்னும் வெயிட்டிங் இது பீரியட் வந்து கொஞ்சம் தான், கம்மி தான் ஹவர்ஸ் பார்த்துடலாம். Not even twenty four hours, அது ஒன் டே கூட இல்லை, அதனால் வந்துடும். இன்றைக்கி வந்து தேர்டு லாஸ்ட் இயர் ஒரு பெரிய மிஸ்ஆப் நடந்தது. ஒடிஷாவில் வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட், ட்ரெயின் ஆக்சிடெண்ட், கொ கொலிஷன் வந்து வந்தது. இந்த தடவை வந்து இன்றைக்கி அதே the same day வந்து இது டெல்லியில் வந்து ஒரு ஃபயர் இதாகிருக்கு. இதே ட்ரெயின் இதுலேயே நடந்திருக்கு. எப்படி கோயின்சைட் ஆகுதுங்கிறது நினச்சி பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, அதுதான். நாளைக்கு வந்து நம்ம எல்லாரும் லீடர்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்காங்க, நாங்கள் வந்து வெற்றி கொடி நாட்டுவோம், அந்த இது நாட்டுவோம்னு. வெற்றி கொடி நாட்டுறது என்ன, யார் கொடி ஏறப்போகுதுங்கிறது என்றைக்குமே ஒரே கொடி தானே. நம்ம வந்து நேஷ்னல் ஃப்ளாக் ஒரே கொடி தான் ஏ ஏறப்போகுது. அதை யார் ஏற்ற போகிறாங்க, எந்த பார்ட்டி ஏற்ற போகுதுங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து என்னென்னவோ போட்டிருந்தார். அவர் நிறைய என்னவோ இப்போ தான் படிப்பெல்லாமே ஒரு பெரிய இவரோட இது நல்லா நிறைய வந்தது, சமத்துவ தலைவர் எல்லா இதுவும் சொன்னாங்க. ஒருத்தர் போனவுடனே நிறைய சொல்கிறது தான், நிறையா ப்ரைஸ் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. ஆனால் சில லீடர்ஸை மட்டும் போனவுடனே அசிங்கமாக பேசுகிறதும் இதே வாய் தானே, சில பேரோட வாய் தானே. எப்போவோ இருந்து படிக்கிறதுல வந்து எவ்வளவோ முன்னேறி தானே இருக்கும். டிஎம்கே வந்ததுக்கப்புறம் தான் படிப்பில் முன்னேறி இருக்காங்கங்கிற மாதிரி அவங்களுக்கு க்ரெடிட் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற ஒரு லீடரோட இதை வந்து சொல்லிகிட்டு இருந்தார். எது எப்படியோ, யார் பர்த்டேவோ எதுவோ ரிசல்ட் வரப்போ தெரியும். எனக்கு யார் பர்த்டே, ஏன் பர்த்டே நாளை அன்னைக்கு வருது, நாளைக்கு ரிசல்ட் எதாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு தான் சொல்லியாச்சு. பட் ஏடிஎம்கேக்கு ஒரு ஃபியூ சீட்ஸாவது கிடச்சா இன்னும் ஹாப்பி, நான் ஹாப்பியாக இருப்பேன். இன்னும் என்னோடய ஹாப்பினஸ், அதாவது பர்த்டேக்கு அது ஒரு ஆட் ஆன் ஆகும். இல்லைனாலுமே ச எனக்கு வந்து நிறைய பாப்பாவும் சாரும் தேடி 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 அவ்வளோ கிஃப்ட் எனக்கு வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து இங்கே கமெண்ட்ஸ் இன்னும் ஸ்டில் இதே தான், என்ன வேலை இருந்தால் போய் பாரு, என்ன உனக்கு வேலை, அந்த கமெண்ட் போடுறவ அவனுக்கு வேலை இல்லாமல் தானே பார்க்குறா. நான் வந்து வேலைக்கு ஆள் வச்சு கூட நான் பார்த்துட்டு போகிறேன், நான் உட்காந்து பேசிட்டு போகிறேன், உனக்கு ஏன் வலிக்கு திரும்பி? அதான் எனக்கு பயங்கர காமெடியாக இருக்குது. அந்த என்னோடய பர்த்டே அன்னைக்கு எங்கள் வீட்டில் ரெண்டு ஹெல்ப்பர்ஸ் இருக்காங்க, அவங்களே கூட பேசி அதான் எனக்கு இது பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் கிஃப்டெல்லாம் வாங்கி தரேன், எல்லாம் பண்ணித்தரேன் நான், அவங்க எனக்கு செய்கிறாங்க. வீட்டில் வேலை இருந்தால் போய் பாரு, ஏன் வீட்டில் வேலை இருக்கிறது, உன் வீட்டில் உனக்கே வேலை இல்லை, இல்லை உன் வீட்டில் இருக்கிறவங்கள வேலை செய்ய சொல்லு, உனக்கு பொழுது போகாமல் எதுக்கு யூடியூப் பக்கத்தில் வர அப்படின்னு கேட்க நினச்சி. ஓகே, நமக்கு எதுக்கு அது இது, நம்ம பர்த்டே செலிப்ரேஷனை பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் எனக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் தான். ஏன்னா ஒரு ரிசல்ட் வர்றதோடு நான் இந்த இயர் எனக்கு பர்த்டே செலிப்ரேஷன் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சென்டர்லேயும் எப்படி கவர்மெண்ட் வருதுங்கிறத பார்க்கலாம். யார் வந்தாலும் ஒன்று தான், இதே சேம் க கவர்மெண்ட் ஹேட்ரிக் பண்ண போகிறாங்கன்னு அவங்க பார்ட்டி சொல்லிகிட்ருக்காங்க. அவங்களே பண்ணாலும் அவங்க வந்து இன்னும் இந்த சோஃபார் நடந்துக்கிட்ட சில விஷயங்களை மாற்றி எது பேசுனா, அதான் எலெக்ஷன் போது தான் நிறைய பேர் இந்த மாதிரி பேசுகிறாங்க. அதர்வைஸ் எல்லோரும் கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க, யாரும் நம்மளையெல்லாம் இது பண்ணிக்கிறது இல்லை. பட் எலெக்ஷன் டைமில் கூட ஒருத்தரை ஹர்ட் பண்ணாத மாதிரி பேசுனீங்கன்னா ஓகே தான். அதே மாதிரி இல்லை அந்த ஆலிஸ் எல்லோரும் சேர்ந்து பெரிய ஒரு அலையன்ஸ் இருக்கே, நிறைய பார்ட்டிஸ் சேர்ந்து அவங்க வந்தாலும் ஓகே தான். யார் வந்தாலும் முதல்ல மக்களோட பிரச்சனைகள்லாம் கவனிங்கப்பா. நம்மளை வந்து வீட்டு வேலையை கவனிங்கன்னு சொல்கிற ஆளுங்க இருக்கிறப்ப நான் கேட்குறேன், எனக்கும் அந்த ரைட் இருக்கு இல்லையா? நான் வந்து இதை பா நம்ம எல்லாரும் யூடியூப்பை எல்லார் யூடியூப்பையும் பார்க்குறோமோ இல்லையோ, அங்கே போய் கமெண்ட் போடுறது எதுவும் கிடையாது நமக்கு. ஆனால் நமக்கு வேண்டியது ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் வேண்டியது என்ன? ஒரு செக்யூரிட்டி, ப்ரைஸ் ஹைக் இல்லாமல் எல்லாருக்குமே மாடரேட்டாக கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இது இருக்கணும். ப்ரைஸ் ஹைக் இருக்கக்கூடாது எல்லாத்துக்குமே. Not only commodities, இல்லை டெய்லி யூசேஜுக்கு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதை கன்சியூம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எல்லாமே கன்சியூம் பண்ணுறது தானே. பெட்ரோல் டீசல் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் ஹைக்கெல்லாம் ஒரு நாமினலாக வச்சுருந்தாங்கன்னா அது யாரையும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். டெய்லி லைஃப்பை யாருக்கும் அஃபெக்ட் பண்ணாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதான் எதிர்பார்க்குறோம். நல்ல கவர்மெண்ட்டுங்கிறது ப்ரைஸ் கண்ட்ரோல், ஹைக் இல்லாமல் ப்ரைஸ் கண்ட்ரோல் பண்ணுறது தான் நல்ல கவர்மெண்ட்டோட ஒரு இது. அதே மாதிரி பவர் சப்ளை நல்லா இருக்கணும். வாட்டர் சப்ளை, வாட்டருங்கிற நான் தண்ணி, நல்ல தண்ணியை இப்போ அந்த தண்ணியை விட வேறு வேறு இதெல்லாம் வந்துருச்சு, அதுக்கும் முதல்ல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. அதே மாதிரி எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சென்ட்ரலில் வர கவர்மெண்ட்டு எல்லா இடத்துலையும் நிறைய பாலிட்டிஷியன்ஸ் வந்து இந்த ஸ்கேம்ஸ்லாம் இருக்குல்ல, அதை உங்களுக்கு வேண்டியவங்கன்னு விடாமல் இந்த இடி சிடின்னு இல்லை, யார் தப்பு பண்ணாலும் அந்த இதை கரெக்டாக பயம் இருக்கணும் யாருக்குமே, அந்த மாதிரி நடந்துக்கோங்க. எந்த ஒரு பாலிட்டிஷியனும் ஈஸியாக தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகணுங்கிற மாதிரி இல்லாமல் அதை கவனிக்கிற ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் டெமோக்ரஸிக்கு ஒரு நல்ல மீனிங் கிடைக்கும். அந்த கான்ஸ்டியூஷன்லாம் ஃபார்ம் பண்ண அம்பேத்கருக்கு நீங்கள் செய்கிற மரியாதையாக இருக்கும். யாராக இருந்தாலும் எல்லா லீடர்ஸ்க்குமே செய்கிற மரியாதையாக இருக்கும். Okay, see you all, bye bye.